மனிதனுடைய எண்ணங்கள் என்பது இங்கே வண்ணங்களை சொல்லுமா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவு. வண்ணங்களில் மனிதனுடைய எண்ணங்களை காண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசு இலவச மகளிர் பேருந்து என்ன கலருங்க? Pink colour. இந்த இளம் சிகப்பு அப்படிங்கிறது ஏன் பல பொதுவாகவே அனைத்து பெண்களாலும் விரும்பப்படுகிறது அப்படின்னா, நாம் எந்த கான்செப்ட் வந்துடணும் பார்த்தீங்கன்னா இந்த 69 அப்படிங்கிற கான்செப்டில் வந்துடும். 6 என்பது இங்கே பெண்மையை சொல்லக்கூடியது, சுக்கிரனை சொல்லக்கூடியது. சுக்கிரனுடைய எண்ணியலும் இங்கே 6. 9 என்பது இங்கே செவ்வாயை சொல்லக்கூடியது, ஒரு ஆணினை சொல்லக்கூடியது. ஏன் செவ்வாயை சொல்லக்கூடியது ஆணினை சொல்லக்கூடியதுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, வீரியம் இங்கே ஒரு வீரியம் என்பதும் ஒரு முரட்டுத்தனம் என்பதும் இங்கே செவ்வாயை குறிக்கக்கூடியது. அதே போன்று இங்கே சுக்கிரன் ஏன் பெண்களை குறிக்கக்கூடியது அப்படின்னா, ஒரு அழகுணர்ச்சியும் ஒரு நளினமும் சொல்லக்கூடியது சுக்கிரன். சரிங்களா? இந்த சுக்கிரனுடைய வண்ணம் என்பது இங்கே வெள்ளை. அதே போன்று இங்கே செவ்வாயினுடைய வண்ணம் என்பது இங்கே சிகப்பு. இந்த சிகப்பினை இந்த வெள்ளை என்பதும் இந்த வெள்ளையினை இந்த சிகப்பு என்பதும் எப்போதுமே கலந்திருக்கவே விரும்புகிறது என்பது இந்த உலகினுடைய பிரபஞ்ச மானுட விதி. சரிங்களா? இந்த மானுட விதியில் இங்கே பெண்கள் எப்போதுமே, சுக்கிரன் எப்போதுமே செவ்வாய் எனும் அந்த வீரியத்தோடு இணைந்திருப்பவே விரும்புகிறார்கள் என்பதால் இந்த பெண்களினுடைய பொதுவான நிறம் என்பது இங்கே பிங்க் கலர் அப்படிங்கிறது அவர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதே போன்று சுக்கிரனுடைய ராசி லக்னங்களில் ஒரு சேர பிறந்த ஒரு ஆணிற்கு அதே பெண்ணிற்கு விருப்பமான அந்த இளம் சிகப்பு நிறம் என்பது இங்கே பிடித்தமான கலராக இருக்கிறது. அதன் கூடுதலாகவே எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் இப்போ சுக்கிரனுடைய லக்னமும் ராசியும் ஒரு சேர பிறந்த ஒருவருக்கு இங்கே அந்த லக்னத்தினுடைய 9ஆம் அதிபதியின் என்று சொல்லக்கூடிய ஒருவேளை ரிஷப லக்னமாக இருந்தால் இங்கே சனியினுடைய கலரான அந்த அடர் நீலம் என்பது அவருக்கு மிக பிடித்த நிறமாக இருக்கின்றது. இயல்பாகவே இது அமைகிறது. சரிங்களா? அதே போல எந்த ஒரு மனிதனுக்கும் அவன் பிறந்த ஜாதகத்தில் வருகின்ற 9ஆம் அதிபதியினுடைய நிறம் என்பது இங்கே பிடித்தமான கலராக இங்கே இயல்பாகவே மாறிவிடுகிறது. ஒரு பெண் என்பவள் இங்கே சிம்ம லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் இங்கே பிறந்திருக்கிறா அப்படின்னா அவளுக்கு இங்கே பிடித்தமான நிறம் என்பது அந்த இளம் சிகப்பாக இருக்காது. அவளுக்கு இங்கே பிடித்தமான நிறம் என்பது இங்கே அடர் சிகப்பினை சொல்லக்கூடியதாக இருக்கும். காரணம் என்ன, அந்த 9ஆம் பாவகம் என்பது செவ்வாயினுடைய பாவகமாக வரும். அந்த 9ஆம் அதிபதி என்பவர் இங்கே செவ்வாயாக வருவதால் அந்த சிகப்பு, அடர் சிகப்பு என்கின்ற நிறமானது அந்த பெண்ணிற்கு பிடித்ததாக இங்கே அமைகிறது. ஆகச்சிறந்த ஒரு உதாரணம் நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சிம்ம லக்னம் சிம்ம ராசி. அவர் மற்ற அனைத்து துறைகளையும் தன்னுடைய கைகளில் வைத்துக் கொள்ளவில்லை. அவர் இங்கே தனக்கு 9ஆம் பாவகம், தன் ராசிக்கும் லக்னத்திற்கும் இங்கே 9ஆம் பாவகத்தை சொல்கின்ற அந்த செவ்வாயினுடைய காவல்துறை அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும்தான் அவர் வந்து ஆக பெரும் விருப்பத்தோடு கையில் வைத்திருக்கிறார். அந்த காக்கியின் மேல், அந்த செவ்வாயின் மேல் கொண்ட அந்த ஈர்ப்பு, சரிங்களா? ஜோதிடம் பிரபஞ்சத்தினுடைய உண்மையை சொல்லுங்க. நாம் இதை ஒரு வேத நூல், இது ஒரு உன்னதமான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்லாம் பார்த்தா ஒன்றுமே எங்கே வந்து பலன் கிடைக்காது, சரிங்களா? இது ஒரு பேசிக்காக ஒரு ஜோதிடம் என்பது ஒரு மானுட வாழ்வியல் தான். அந்த மானுட வாழ்வியலை சொல்லக்கூடியது மட்டுமே இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதுனால இதில் வேதங்களை புகுத்தாதீங்க, இதில் மதங்களை புகுத்தாதீங்க, இதில் ஜாதிகளை புகுத்தாதீங்க. இதில் மனிதனாக தமிழனாக பிறந்த ஒட்டுமொத்த அனைவருக்கும் இந்த ஜோதிடம் பொதுவானது.
இந்த இளம் சிகப்பு என்பது பெண்கள் அனைத்து ஒட்டுமொத்த பெண்களுக்கும் இங்கே பிடித்தமான கலரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதிலும் விதிவிலக்காக, சரிங்களா? இதுதான் ரொம்ப மெயினான சப்ஜெக்ட். ஒரு பொதுவான ஜோதிடம் என்பது இங்கே எதை சொல்கிறது அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்வியலை சொல்கிறது. இங்கே அவர்களுடைய சுய ஜாதகம், ஜோதிடம் விதிகளை சொன்னால் சுய ஜாதகம் விதி விலக்குகளை சொல்லும். இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நீங்கள் வந்து ஒரு பெரிய டான் நினைச்சிட்டு இருக்கிற ஜோதிடத்தை கேட்டாலும் ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கான கான்செப்ட் அவங்களுக்கு தெரியாது. சரி, குறிப்பிட்ட சில பெண்களுக்கு அங்கே அந்த இளம் சிகப்பு நிறம் என்பதை தவிர்த்து இங்கே மாறுபடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இங்கே ஜோதிடம் என்பது பொதுவான ஒரு மானுட வாழ்வியலை சொல்கிறது. அவர்களுடைய சுய ஜாதகம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய சுய ஜாதகம் என்பதும் அந்த பொது விதிகளுக்கான ஜோதிட பொது விதிகளுக்கான இங்கே விதிவிலக்குகளை அவர்களுடைய ஜாதகம் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு சுய ஜாதகமும் ஒவ்வொரு விதிவிலக்குகளை சொல்லுங்க, சரிங்களா? எதற்கு எதிராக அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஜோதிடத்திற்கு எதிராகவே விதிவிலக்குகளை சொல்லும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ இந்த ஏஐ மூலமாலாம் இங்கே வந்து ஜோதிட பலன்களெல்லாம் இங்கே சொல்ல முடியாது, சரிங்களா? அது பிரபஞ்சத்தினுடைய பலன். இங்கே ஏஐ அப்படிங்கிறது என்ன கான்செப்ட் அப்படின்னா மனதினுடைய கற்பனை, சந்திரன், அந்த கற்பனைக்கு இங்கே உருவம் கொடுப்பது அது புதனுடைய அறிவு. அந்த கான்செப்ட் படி தான் இங்கே வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறது இங்கே உருவானது. மனதில் எழுகின்ற கற்பனை அனைத்திற்கும் அறிவுபூர்வமாக உண்மைகளை சொல்வதும் இந்த ஏஐ தொழில்நுட்பம் தான். ஒரு பெண் இருக்கிறா, அவங்க எனக்கு இங்கே பாருங்க, எனக்கு கருப்பு கலர் தாங்க பிடிக்கும், எனக்கு இந்த பிங்க் கலர்லாம் எனக்கு பிடிக்காது, நான் அதனால தாங்க நான் தீகா கட்சியிலே இருக்கிறேன். ஒரே கான்செப்ட். நீங்களை பற்றி நீங்கள் என்னங்க கட்சிகளெல்லாம் ஒன்றில் பேசுகிறீங்க அப்படின்னா, ஜோதிடங்கிறது ஒரு மானுட வாழ்வியலுங்க. அதை சொல்லக்கூடிய ஜோதிடருக்கு இங்கே கட்சி கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, சரிங்களா? அப்போ மிக தெளிவாக நாம் வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல முடியும். எல்லாத்துக்கும் பொதுவானது தான் இந்த ஜோதிடம், சரிங்களா? ஏன்னா அது ஒரு மானுட வாழ்வியல் தானே. அங்கே எங்கே ஜாதி இருக்குது, அங்கே எங்கே மதம் இருக்குது, அங்கே வந்து எதுவுமே இல்லை. இதெல்லாம் கற்பனையால் உருவானது தான். இப்போ இந்த பெண்ணிற்கு, ஒரு பெண்ணிற்கு இங்கே கருப்பு நிறம் பிடிக்கிறது அப்படின்னா இங்கே கருப்பு நிறம் என்பது எதை சொல்கிறது? கிரகங்களில் சனி அப்படின்னு எடுத்தெடுப்புல டான்னு ஒரு பதில போட்டுறக்கூடாது. இங்கே கருப்பு நிறம் என்பது சனிக்கான நிறம் அல்ல.
கருப்பு நிறம் என்பது இங்கே ராகுவை சொல்லக்கூடியது. அப்புறம் அந்த சந்திரனுடைய பூமியினுடைய நிழல்கள்லாம் ராகு கேதுக்கள் கிடையாதுங்க. இப்போ ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா யூரனஸ் நெப்டியூன் தான். சரிங்களா? இந்த யூரனஸ் அப்படிங்கிறது தான் இங்கே ராகு. போல ராகு தான் யூரனஸ் அப்படிங்கிறதும் கேது தான் நெப்டியூன் அப்படிங்கிறதுக்கும் ஒரு லாங் பதிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு தேவைப்படுது. அதுக்கு காலம் வரும்போது அந்த பதிவை நாம் துல்லியமாக நம்ம பதிவிடுவோம். சரிங்களா? இப்போ மிக சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க. இந்த யூரனஸ் அப்படிங்கிறதுல எப்போதுமே பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதி பகுதியானது இருளாகவே தான் இருக்கும். சூரிய குடும்பத்தில் அந்த யூரனஸ் மட்டும்தான். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராகு அப்படின்னா எப்பவுமே முழுமையான ஒளித்தன்மையை அது எப்பவுமே பெறாது. அதை தான் ராகுக்கு இருளை சொல்லக்கூடிய கருப்பு நிறமானது கொடுக்கப்பட்டது. இப்போ இந்த ராகு அப்படிங்கிறது கருப்பு நிறத்தை சொல்கிறது. இந்த ராகுவினுடைய டாமினேஷன், இந்த ராகுவினுடைய தன்மை என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் சுய அறிவை சொல்லக்கூடிய புதனோடு கலந்திருக்கும் போது, அதன் கூடவே இங்கே சந்திரனோடும் தொடர்பில் இருக்கின்ற போது, மனோகாரகனான சந்திரனோடும் அறிவை சொல்லக்கூடிய புதனோடும் இந்த ராகு என்பது காம்பினேஷனில் இருக்கின்ற போது, அல்லது லக்ன அதிபதியோடு இங்கே காம்பினேஷனில் இருக்கின்ற போது இவர் இங்கே கருப்பு நிற உடைகளை அவர் அணிகிறார். அதனோடு மட்டுமல்ல, இங்கே அந்த கருப்பு நிறத்தின் கொள்கைகளையும் அவர் இங்கே கடைபிடிக்கிறார். ராகு என்பது அறியாமையைத்தான் இங்கே சொல்கிறதை தவிர்த்து ராகு என்பது பகுத்தறிவை இங்கே சொல்லவில்லை என்பதையும் நாம் இங்கே கூடுதலாக மெயினான சப்ஜெக்டாக பார்க்கணும். சரிங்களா? அதற்காக இங்கே பகுத்தறிவு அப்படின்னா நீங்கள் இதே போல் ராகு அப்படிங்கிறது மேலும் இங்கே மாந்திரீக வேலைகளை செய்யக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதே கருப்பு நிறத்தை தான் அணிஞ்சிருப்பாங்க. அவர்களுக்கும் இதே அமைப்பு இருக்கும். சரிங்களா? இப்போ கடவுளுக்கு வந்து சக்தி கொடுக்குறேன், கடவுளுக்கு வந்து எதிராக நான் வந்து செயல்படுறேன், ஒரு மனிதனுக்கு இங்கே செய்வனை வைக்கிறேன், ஒரு மனிதனுக்கு நான் செய்வனை எடுக்கிறேன், ஒரு கடவுளுக்கு மந்திரம் சொல்லி உருவேற்றுறேன் அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாமே இந்த கருப்பு நிற மை. சரிங்களா? கருப்பு மையன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருப்பு மையை நான் தடவி விடுறேன். இந்த மாதிரியான ஃபேக்கு ஃப்ராடுகள் எல்லாமே இங்கே வந்து நீங்கள் ஆன்மீகம் நீங்கள் சொன்னாலும் மாந்திரிகம் நீங்கள் சொன்னாலும் அவர்களும் இங்கே ராகு வலுத்தவர்கள் தான். என்னங்க டக்குன்னு ஃப்ராடுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உண்மைதாங்க. மக்கள்கிட்ட அறியாமையை வந்து இங்கே புகுத்தக்கூடிய முட்டாள்கள் தான் அவங்க மாந்திரிகவாதிகள்லாம். அவர்கள் அனைவருடைய ஜாதகத்தையும் எடுத்துட்டு வாங்க, அங்கே ராகு தான் அங்கே டாமினேஷனில் இருக்கும். ஒருத்தர் ஐயப்பன் கோயிலுக்கு நான் மாலை போட்டிருக்கேன், நான் அதனால் கருப்பு வேட்டி கட்டியிருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு நிரந்தரமானது அது அல்ல. நீங்கள் ஒரு இறையியல் தன்மையில் உங்களுடைய அறியாமை கலந்திருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குரு காம்பினேஷனில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய இறையியலை சொல்லக்கூடிய அந்த குருவோடும் அந்த இறையியல் தன்மையை இங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் இந்த புவியில் பிறப்பதற்கு காரணமான இந்த கர்மாவை சொல்லக்கூடிய அந்த சனியோடும் இந்த ராகு காம்பினேஷன் இருக்கும்போது நீங்கள் ஒரு கோயிலுக்கு வந்து கடவுளுக்கு இந்த கலர் தான் பிடிக்கும், அவருக்கு இந்த கருப்பு வேட்டியை தான் கட்டணும் அப்படிங்கிற கான்செப்டில், முருகனுக்கு பச்சை வேட்டியை தான் கட்டணும் அப்படிங்கிற கான்செப்டில் கலர் கலராக நீங்கள் வேட்டிகளை ஒவ்வொரு சீசனுக்கும் நீங்கள் கட்டுவீங்களே தவிர்த்து நீங்கள் வந்து அந்த ராகு டாமினேஷன் காம்பினேஷன் வந்து சந்திரனும் இங்கே ஒரு மனிதனுடைய மனமும் சந்திரனும் ஒரு மனிதனுடைய அறிவும் இங்கே புதனும் அதனோடு இணைந்து ராகுவோட காம்பினேஷனில் ஊரை ஏமாற்றக்கூடிய ஆட்கள் நீங்கள் இல்லை. சரிங்களா? இந்த ரெண்டு நீங்கள் பகுத்தறிவாளர்கள் நம்ம நம்பிட்டு இருக்கிறோம், அவங்களையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா மாந்திரிகவாதிகளோட சேர்த்து சொல்லிட்டீங்களே, இவன் கடவுள் இருக்குன்னு சொல்லிட்டுலாம் இவர் பண்ணிட்டு இருக்காரு, அவர் கடவுள் இல்லைன்னுலாம் சொல்றாரு அப்படின்னா, மனிதன் எப்போது இந்த பிரபஞ்சத்திற்கு எதிராகவும் பிரபஞ்ச சக்திக்கு எதிராகவும் செயல்படுவான் அப்படின்னா அவனுடைய அறிவு என்கின்ற புதனானது அனுமதிக்கணும், அவனுடைய அறிவுல அது தோன்றணும். சரிங்களா? அப்படின்னா இந்த பிரபஞ்சத்திற்கு எதிராக செயல்படுகின்ற அந்த எண்ணோட்டங்களை மனதில் விதைக்கும். இப்போ இந்த மனம் என்பது அதை ஏற்று வழிநடத்த வேண்டும். அவனுடைய அறிவு தவறாக வழிநடத்துகிறது, அந்த தவறையும் இந்த மனம் சரின்னு இருக்கணும் அப்படின்னா இந்த மனம் என்கின்ற சந்திரனும் இந்த ராகுவோடு காம்பினேஷன்ல இருக்கணும். அதனாலதான் புதனும் சந்திரனும் இங்கே வந்து நம்ம என்ன சொல்றோம், இந்த ராகுவோட காம்பினேஷன்ல இருக்கும்போது பிரபஞ்ச சக்தியே வந்து இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இங்க அதே போல அந்த பிரபஞ்ச சக்தியான இறைவனுக்கு இந்த அற்ப மனிதனான நான் வந்து என்ன செய்யறேன் அப்படின்னா மந்திரம் ஓதி அங்க சாமிக்கு உருவேத்துறேன், நான் வந்து இங்கே செய்வினையை எடுக்கிறேன், நான் செய்வினையை வைக்கிறேன், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த பிரபஞ்ச இயக்க சக்திக்கு இங்கே எதிராக நான் ஒரு வினையை இங்கே ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு அறியாமையும் மடத்தனத்தையும் இங்கே சொல்வதும் இந்த மாந்திரிகவாதிகளுடைய செயலை சொல்வதும் இதே மனம் என்கின்ற சந்திரனோடும் இதே அறிவு என்கின்ற புதனோடும் இங்கே இருந்த இருள் கிரகமான ராகு காம்பினேஷன்ல இருக்கிறது தான் சொல்லுது. சரிங்களா? இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே அமைப்பு தான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே இறைக்கு பரம்பொருளுக்கு எதிராகத்தான் இங்கே செயல்படுறாங்க. கருப்பு நிறத்தை அந்த பெண்களோ ஆண்களோ விரும்புவார்கள் யார் என்பது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதே போல இந்த இடத்துல இங்கே மஞ்சள் நிறத்தை விரும்பி அணியக்கூடியவர்கள் இந்த கோவில்களில் வந்து இங்கே பணிவிடை செய்யக்கூடிய கோவில் கருவறைக்குள் இருக்கின்ற அந்தணர்கள் என்பதை நீங்க வந்து எடுத்துக்க கூடாது. சரிங்களா? என்னங்க அவங்க தானங்க இந்த மஞ்சளை உடுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்படி அதன்படி உடுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர்த்து அவர்களுக்கு விருப்பமான நிறங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா 100% அது இருக்காது. நீங்க வேணா கேட்டு பாருங்க. சரிங்களா? ஏன் இருக்காது நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா அது அவர்களுடைய யூனிஃபார்மை தவிர்த்து அவங்க அதை வந்து விரும்பிலாம் வந்து உடுத்த மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்குவாங்க. அவர்கள் அந்த யூனிஃபார்மை அணிவதற்கான ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அவருடைய ஜோதிட விதி அப்படிங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா அவருடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய வலுவானது இங்கே 2ஆம் பாவகத்தோடும் 10ஆம் பாவகத்தோடும் நிச்சயமாக 100% துல்லியமாக தொடர்பில் இருக்கும். இப்போ இந்த மஞ்சள் நிற ஆடைகளை இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கின்றவர்கள் உடுத்துவதற்கான ஜோதிட விதி அமைப்பு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? அதனால் அவர்கள் மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்துகிறார்கள். ஆனா நிஜமாகவே மஞ்சள் நிறத்தை இங்கே விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுல இங்கே பார்த்தோம், நம்மளுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இங்கே வந்து மஞ்சள் நிற துண்டை தான் கழுத்தில் எப்பவும் போட்டிருப்பார். அவருக்கு இங்கே மஞ்சள் நிற துண்டு அப்படிங்கிறது மிக பிடித்தமாக இருந்தது. அவருக்கு அந்த மஞ்சள் துண்டு அவர் அணியணும் அப்படின்னா அவருடைய சுய ஜாதகத்தில் அந்த குருவினுடைய வலிமை இங்கே வந்து அவருடைய சுய ஜாதகத்தின் அமைப்பின்படி நம்ம இங்கே துல்லியமாக சொல்லிவிட முடியும். ஒருவருடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய வீட்டில் லக்னத்தினுடைய அதிபதியும் அதனோடு இணைந்து அங்கே புதனும் ஒரு மனிதனுடைய அறிவை சொல்லக்கூடிய சுய அறிவை சொல்ல ஒரு மனிதனுடைய சுய அறிவை சொல்லக்கூடிய புதனும் ஒரு மனிதனுடைய இங்கே எண்ணத்தை சொல்லக்கூடிய சந்திரனும் இங்கே தொடர்பில் இருக்கின்ற போது உடன் இங்கே லக்னாதிபதியும் அந்த குருவினுடைய காம்பினேஷன்ல இருக்கும்போது அவர் இங்கே மஞ்சள் நிறத்தை அதிகமாக விரும்பக்கூடியவராக இங்கே இருப்பார். அதே போன்று இங்கே அடுத்ததாக இங்கே சிகப்பு நிற ஆடையை விரும்பக்கூடியவர் யார் அப்படின்னா இங்கே காவல்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே சிகப்பு கட்டிடம் மற்றும் இங்கே சிகப்பு நிற காக்கி சட்டையை தான் இங்கே சொல்லும். சரிங்களா? இப்போ அந்த காக்கி சட்டையை அணிவதற்கு இது ஒரே கான்செப்ட் தாங்க. அவருடைய சுய ஜாதகத்துல இங்கே செவ்வாய் அதிகமாக வலுப்பெற்றிருக்கும். அந்த செவ்வாய் அப்படிங்கிறது இங்கே 10ஆம் பாவகத்தோடும், ஏன்னா அது தொழில் இல்லை, அந்த 10ஆம் பாவகத்தோடும் இங்கே 6 என்கின்ற இங்கே இணைவோடும். காரணம் அவங்களும் கலவரத்தை பார்ப்பாங்க, அதனோடு இணைந்து அவங்களும் எதை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த தொழில் அப்படிங்கிறது இவர்களுக்கு அங்கே வந்து மூலதனமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இது ஒரு பணி. சரிங்களா? அப்போ 6ஆம் பாவகத்தோடும் அதனோடு இணைந்து இங்கே சிம்மத்தின் அதிபதியான அந்த புவியும் இங்கே அதிக நிலையில் வலுத்திருக்கின்ற போது அதனோடு கூடுதலாக சில பேர் பார்த்தீங்கன்னா நான் போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணுமா கடைசி வரைக்கும் போலீஸ் ஆக மாட்டான். அவனுடைய ஜாதகத்திலலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் என்பது இங்கே 10 மற்றும் 6ஆம் பாவகத்தோடும் 11ஆம் பாவகத்தோடும் தொடர்பில் இல்லாமல் அந்த செவ்வாய் என்பது இங்கே சந்திரன் மற்றும் அதே கான்செப்ட் செவ்வாய் என்பது சந்திரன் மற்றும் அவனுடைய அறிவை சொல்லக்கூடிய புதனோடும் இங்கே தொடர்பில் இருக்கின்ற போது அதற்கு அந்த தொடர்பில் இருக்கின்ற கிரகங்களுடைய தசா என்பது அவன் வாழ்நாளில் முழுவதும் வராமல் இருக்கின்ற போது அல்லது இங்கே பருவ வயதில் வராமல் இருக்கின்ற போது, ஏன்னா போலீஸ் அப்படின்னா ஒரு ஏஜ் லிமிட் இருக்கு இல்லையா? ஜோதிடங்கிறதே பிரபஞ்ச மானுட வாழ்வியல் தானேங்க. அப்போ ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது இங்க வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னா எந்த வயதில் அவனுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இங்க சொல்லணும். சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, அந்த ஏஜ் லிமிட்ல அந்த குறிப்பிட்ட காலத்தில் அவர்களுக்கான அந்த செவ்வாய் மற்றும் சந்திரன் புதனுடைய காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசா வராமல் இருக்கின்ற போது அவர் நிச்சயமா போலீஸ் ஆக மாட்டார். ஆனா அவருடைய கனவு வந்து கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா, யோ உன்னுடைய கடைசி ஆசை என்னையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் போலீஸ் ஆகணும்னு நினைச்சேன் பாரு. ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியில் ஒரு சிவப்பு நிற ஒரு மாலையை தான் அவருக்கு அணிவிச்சு அனுப்பணுமே தவிர்த்து அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த இங்க காக்கி சட்டையை சொல்லக்கூடிய இந்த வீரியத்தையும் காவலையும் விரும்பக்கூடிய அந்த செவ்வாயினுடைய காரகத்தன்மையை இங்கே மூழ்கி இருப்பார். இதுதாங்க கான்செப்ட். சரிங்களா? இப்போ எல்லா கான்செப்டையும் மிக தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ இதே போல இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தங்களும் என்னென்ன கலர்களை இங்கே விரும்புவாங்க, இதற்கு அவர்களுடைய வண்ணங்களில் ஒரு மனிதனுடைய எண்ணங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.